அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY Thiruvarur. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, so law with Bala series series பதினாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ஒவ்வொரு சீரியஸாக பார்த்தோம் அப்படின்னா பதினாறாவது சீரியஸ் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஸோ இதே போல் தான் படிப்பு அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு படிக்கிறப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கும், அதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியமாக இருந்திருக்கும், திரும்ப திரும்ப படிக்கிறப்ப பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியாக இருந்திருக்கும். ஸோ ஆல்ரெடி சொன்னது போல் தான் சிலபஸ் அப்படிங்கிறது லிமிட்டட் சிலபஸ் தான். அதை நம்ம கவர் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்தது ஃபுல்லாக நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரிவிஷன் தான். ஓகே தானே? ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு. லீவ் எடுத்து உங்களால் படிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா கட்டாயம் லீவ் எடுத்து படிங்க. ஸோ நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, உண்மையிலே இரநூத்தி அறுபது வேக்கன்சி. ஸோ மற்றவங்களுக்கு வந்து ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாம். டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் எஸ்ஐ ப்ரிப்ரேஷன் பண்ணி பாயிண்ட் ஃபைவ் மார்க்கில் போனவங்களுக்கு, ஒரு மார்க்கில் போனவங்களுக்கு, ஸோ லாஸ்ட் அட்டம்ப்ட் அட்டம்ப்ட் கொடுத்தவங்களுக்கு அதெல்லாம் வந்து இது இவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான். ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள பேட்ச் இன்னும் ட்ரைனிங்கே போகல. ஸோ நமக்கு எக்ஸாம் வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ட்ரைனிங் முடித்து அடுத்த ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் நமக்கு ட்ரைனிங் போகிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. இந்த எக்ஸாமில் நீங்கள் one forty eight plus mark நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் எஸ்ஐ. அப்போ மூணு மாதத்தில் ஒரு எக்ஸாம் வச்சுருவாங்க. ஆகஸ்ட் மந்த் எக்ஸாம் வருது அப்படின்னா அதில் எக்ஸாம் அன்றைக்கே நீங்கள் எஸ்ஐயா எஸ்ஐ இல்லை அப்படிங்கிறத என்ன பண்ணிடலாம், முடிவு பண்ணலாம். இதெல்லாம் வந்து சாதாரணமாக நினச்சிடவே கூடாது. எந்த நேரத்துலையும் சாதாரணமாக நினச்சிடக்கூடாது. ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த இடத்துல நம்ம வந்து ரொம்ப தீவிரமாக செயல்படணும். ஸ்லாக்னஸ் இருக்கவே கூடாது, விட்டு கொடுத்துடவே கூடாது. டெடிகேஷன் பயங்கரமாக இருக்கணும். இதில் வந்து நம்ம வந்து இதை நம்ம ஒருத்தவங்களை பார்த்து கற்றுக்கணும் அப்படிலாம் கிடையாது. நம்மளே நம்மளை எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவல் இதை தாண்டி அந்தளவுக்கு கண் முழிச்சு படிக்கணும், ரிவிஷன் பண்ணணும், டெஸ்ட் எழுதணும். எப்படி ஓப்பன் கோட்டா படிக்கிறாங்களோ அதை விட நாம் வந்து ரெண்டு மடங்கு படிக்கணும். ஸோ உங்களுக்கு வந்து நிறையா வந்து சொல்லிகிட்டே இருக்கோம். ஏன் அப்படின்னா வாய்ப்பை விட்ட பிறகு நம்ம வந்து ஃபீல் பண்ணிடக்கூடாது நீங்கள் அப்படிங்கிற ஒரே காரணம் தான். ஸோ ஏன் அப்படின்னா எனக்கு அந்த சொல்கிறப்பெல்லாம் ஒரு ஒரு ஆதங்கம் மாதிரி வெளிப்படுது. ஏன் அப்படின்னா அந்தளவுக்கு நம்ம வந்து ஒரு போலீஸாக இருக்கோம் அப்படின்னா ஒரு எஸ்ஐ ஆகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுறதுக்கு காம்படிஷன் அதிகமாக இருக்குது. லிமிட்டட் சீட்டு தான். அதில் நம்ம ஒரு சீட்டை என்ன பண்ணி ஆகணும், அடிச்சு ஆகணும்னா அதுக்கு டெடிகேஷன் கொடுத்து தான் ஆகணும், லீவ் போட்டு தான் ஆகணும், சில இழப்புகள் சந்தித்து தான் ஆகணும். அதெல்லாம் ஈடுகட்டிடலாம். என்னது நம்ம வெற்றி பெற்று ஓவரால் லிஸ்ட்டில் உங்கள் நேம் வரப்போ நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் ஒரு அது ஒரு இதாகவே தெரியாது. இதுதான் விஷயம், வெற்றியாளர்களுக்கு தெரியாத விஷயம் கிடையாது. ஸோ நம்முடைய ARIYANAI ஐஏஎஸ் அகாடமி சார்பாக பார்த்தோம் அப்படின்னா கொஷின் பேங்க் டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இது இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா நம்மள்ட்ட என்ன இருக்கிறது ஒரு முப்பது புத்தகம் தான். ஓகேவா? இந்த புத்தகம் வேணும் அப்படின்னா வாங்கிங்க. ஸ்டாக் முடிஞ்சிட்டுனா மறுபடியும் புத்தகம்லாம் நம்ம போட போகிறது கிடையாது. அதனால் லாஸ்ட்டு எடிஷன் தான் இது. ஸோ கொஷின் பேங்க்லாம் வந்து உங்களுக்கு எல்லாம் ஏ டு இசட் டெஸ்ட் பேட்சுக்குள்ளே லா டெஸ்ட் கொஷின் பேப்பர் இருக்கும், தமிழுக்குரிய நோட்ஸ் இருக்கும், ஹண்ட்ரட் கொஷினுக்குரிய உங்களுக்கு B N S, B N S S, B S A, P S O, administration, அதில் பார்த்தீங்கன்னா அது ஒரு முந்நூறு ஒன்லைனரு, ஃபுல் டெஸ்ட்டு, இங்கிலீஷில் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொஷினு, தமிழில் ஃபைவ் ஹண்ட்ரட் கொஷின் நோட்ஸு எல்லாமே இருக்கும். புக்காக உங்களுக்கு வந்து கொரியர் வந்துடும். நிறையா பேர் வந்து ஃபோன் பண்ணி டவுட்ஸ் கேட்குறீங்க. இதேமாரி உள்ள புத்தகம் உங்களுக்கு கொரியராக வந்துடும். நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுக்க தேவையில்ல.
டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். ஓஎம்ஆர் சீட் வேணா வச்சு நம்ம நிறையா டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணா நீங்கள் என்ன பண்ணுங்கள், nine six two nine seven three nine two one five அப்படிங்கிற நம்பருக்கு என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணி புக்கு ஆர்டர் பண்ணி உங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிங்க அப்படின்னா கொரியர் வந்துடும். ஓகே தானே? ஸோ வாய்ப்பை பயன்படுத்திங்க. புக்கு தீர்ந்து போன பிறகு புக்கு கேட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இந்த செஷனில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பிஎன்எஸ்ல பாரதிய நியாய சன்ஹிதாவில் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் நம்ம என்ன பண்ணுவோம் பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள், ஒரு நல்ல ஒரு கேள்வி. பத்து வயதுக்குட்பட்ட குழந்தை வசமுள்ள பொருளை திருடும் உட்கருத்துடன் அதை பிள்ளை பிடித்து செல்லுதல் அல்லது கடத்தி செல்கிறவருக்கும் தண்டனை பற்றி விளக்கின்ற பிரிவு என்ன பிரிவு? ஸோ பத்து வருஷம் பத்து வயசுக்கு உட்பட்ட பிள்ளை பிடித்தல் அப்படின்னு தனி பிரிவு இருக்குது, ஆட்கடத்தல் அப்படின்னு தனி பிரிவு இருக்குது. இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அந்த ஏஜ் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, ten years, below ten years, பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைய அதுவும் எதுக்காக கடத்துறாங்க அப்படின்னா இப்போ கொலை பிள்ளையை வந்து கொலை செய்வதற்காக கடத்துறது வேறு. இங்கே என்னென்ன பார்க்கணும், பத்து வயதுக்குட்பட்ட குழந்தை கடத்திட்டு போகிறாங்க. எதுக்காக கடத்திட்டு போகிறாங்க? அந்த குழந்தை வசமுள்ள பொருளை திருடும் உட்கருத்துடன். ஸோ இதெல்லாம் பார்த்து தான் நம்ம இந்த கேள்வியை வந்து ஆன்சர் பண்ணணும். இப்போ நான் இவ்வளவு பார்த்ததுக்கு எனக்கு நேரம் வந்து அதிகபட்சம் ஒரு பதினஞ்சு செகண்டாக இருக்கும். ஸோ இன்னொரு அஞ்சு செகண்ட் கூட வச்சா கூட அதிகபட்சம் ஒரு முப்பது செகண்டில் நம்ம இந்த கேள்வியை நம்ம என்ன பண்ணலாம், சால்வ் பண்ணலாம். இல்லை முப்பத்தஞ்சு நாற்பது செகண்ட் கூட நம்ம என்ன பண்ணலாம், எடுத்துக்கலாம். ஸோ அதை தாண்டி என்ன பண்ணக்கூடாது, கொஷினை வந்து நம்ம ரீட் பண்ணி டயத்தை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நமக்கு தெரியணும், ஃபஸ்ட்டே நமக்கு டிஃப்ரென்ஸ் தெரியணும். ஸோ ஆப்ஷனை பார்க்கணும். ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ரிலேட்டட் செக்ஷன் என்ன, அந்த செக்ஷன் என்ன, இந்த செக்ஷனுக்கு என்ன அப்படின்னு பார்த்து அதையும் என்ன பண்ணணும், நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இதற்கான விடை என்னென்னு பார்த்தோம்னா நைன்டி செவன் பிஎன்எஸ். அடுத்த கேள்வி பாருங்கள். யாரேனும் ஒரு பெண்ணை அவள் கட்டாயப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்துடன் கடத்தி அல்லது கடத்தினால் அல்லது அவள் வற்புறுத்தப்படுவாள், அவளுடைய விருப்பத்தின் மாறாக யாரோ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் அல்லது அவள் கட்டாயப்படுத்துவதற்கோ கடத்துகிற எவரும் எவருக்கும் தண்டனை பற்றி சொல்கிற பிரிவு என்னன்னு பார்த்தோம்னா எண்பத்தி ஏழு. திருமணம் செய்வதற்காக கடத்திட்டு போகிறது எண்பத்தி ஏழு. அடுத்தது பாருங்கள், ஒரு கும்பலை சார்ந்த ஒன்றில் அதற்கு மேற்பட்ட நபர்களால் அவர்கள் பொது உட்கருத்தினை தொடர்ந்து அகவை பன்னெண்டு வயது கீழான ஒரு பெண் வன்புணர்ச்சி செய்யப்பட்டிருக்கும் பொழுது, ஸோ இப்போ கும்பல் அப்படிங்கிற கேங் ரேப்பு அப்படிங்கிறது ஆப்ஷன் என்ன பண்ணலாம், செவன்ட்டி வைக்கல. அப்படிங்கிறப்ப என்ன பண்ண என்ன பண்ணோம், அகவை பன்னெண்டு கீழான பெண் ஒருவர், அதான் வந்து கீ பாயிண்ட். ஒவ்வொரு செக்ஷன்லையும் கீ பாயிண்ட் எடுக்கணும். நம்ம படித்ததுக்கு சம்மந்தம் உள்ள கீ பாயிண்ட் என்ன? ஸோ அகவை பன்னெண்டுக்கு கீழான ஒரு பெண் ஒருவர் வன்புணர்ச்சி செய்யப்பட்டிருக்கும் பொழுது அந்த நபர்கள் ஒவ்வொருவரும் குற்றம் செய்ததாக கருதப்படுதல் வேண்டும். அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருபது வருடங்களுக்கு குறையாத கடும் சிறை தண்டனை. ஸோ நம்ம கொஷின் அந்த பேராகிராஃப் மாதிரி இருக்குது. எக்ஸாம் கொஷினில் சிம்பிளாக மீடியமாக என்ன பண்ணுவாங்க, டேரெக்டாக கேட்டுருவாங்க. ஸோ உட்பிரிவு வைக்கலாம், வைக்காம இருக்கலாம். ஸோ எதுக்கும் நம்ம என்ன பண்ணோம், தயாராக இருக்கணும். இதுக்கு என்ன ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா sixty five sub clause two.
ஓகேவா? பார்த்து வச்சுங்க. ஆ என்பவர் அவ் என்பவரை கொல்லும் உட்கருத்துடன் சுடுகிறார். அதன் விளைவாக அவ் இறந்து விடுகிறார். ஆ கொலை குற்றம் செய்தவர் ஆவார் அப்படின்னு சொல்கிற பிரிவு என்ன? கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாப்புல, தெரியாமல் சொல்கிறது கிடையாது, மறைஞ்சிட்டு இருக்கிற சுடுல நேரடியாக சொல்கிறாப்புல. அப்போ என்ன குற்றம் அப்படின்னா கொலை குற்றம். பனிஷ்மெண்ட் பிரிவு என்னது? இப்போ பாரதிய நியாய சன்ஹிதா பிரிவு நூற்றி ஒன்று. ஆன்சர் பார்த்தீங்கன்னா விளக்கும் பாரதிய நியாய சன்ஹிதா பிரிவு. ஸோ இந்த அளவுக்கு உங்களை வந்து கன்ஃபியூஸ் பண்ண மாட்டாங்க எக்ஸாமில். ஸோ விளக்கமா இல்லை தண்டனையா அப்படின்னு என்ன பண்ண மாட்டாங்க, கொஸ்டின் வைக்க மாட்டாங்க. சப்போஸ் வச்சாங்க அப்படின்னா தனித்தனி பிரிவு இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம என்ன பண்ணி ஆகணும், தனித்தனி தான் நம்ம என்ன பண்ணி ஆகணும், ஆன்சர் பண்ணி ஆகணும். ஸோ இந்த கேள்விக்கு உண்மையிலே நிறைய பேர் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, ஆன்சரு தவறாக மார்க் பண்ணியிருப்பீங்க. நம்ம இந்த இடம் அப்படிங்கிறது கவனிங்க, இந்த இடம் அப்படிங்கிறது நம்ம தவறு செய்வதற்கான இடம் தான். என்னது? ஆனால் தவறை என்ன பண்ணிக்கணும்னா திருத்திக் கொள்ளணும். என்ன பண்ணணும்? திருத்திக் கொள்ளணும். பாருங்கள், அவ் என்பவர் ஒரே அடியால் அவரது ம மரணம் அனைவரும் விளையக்கூடும் என்ற அளவுக்கு நோய் ப அளவுக்கு நோய் வாய்ப்பட்டிருந்தார் என்பதை ஆ என்பவர் அறிந்திருந்து உடற்காயத்தை விளைவிக்க உட்கருத்துன்னு அவரை அடிக்கிறார். அந் அடியின் விளைவாக அவ் இறந்து விடுகிறார். நல்ல ஆரோக்கிய நிலையில் ஒருவர் மரணத்தை இயற்கையின் சாதாரண பொருட்கள் விளைவிக்க அந்த அடி போதுமானதாக இல்லாமல் இருக்க கூடினாலும் ஆ கொலை குற்றம் செய்தவராக என விளக்குகின்ற பிரிவு என்ன பிரிவு? ஸோ இந்த அடியை அடித்து அந்தளவுக்கு காயத்தை ஏற்படுத்தி அந்த காயம் இயற்கையான போக்கிலே, இந்த வார்த்தைலாம் ஒரு நல்ல வார்த்தை பார்த்து வச்சுங்க, இயற்கையான சாதாரண போக்கிலே, சாதாரண போக்கில் விளைவிக்க அந்த அடி போதுமானதாக இல்லாமல் இருக்கக்கூடுமானாலும் அவர் இறந்துட்டாரு அப்படின்னா அவர் கொலை குற்றம் செய்தவராகிறார் அப்படின்னு சொல்கிற பிரிவு நூற்றி ஒன்று B N S S. So punishment for murder அப்படிங்கிறது ஒன் not three. ஓகேவா? ஸோ ரெண்டு விதமாக பிரிக்கிறாங்க, மரண விளைவிக்கும் குற்றம், கொலை குற்றம். Culpable homicide, culpable homicide, murder. ஓகேவா? அதே போல் எப்படி மர்டர் இருக்கோ அதே போல் attempt murder, attempt culpable homicide. ஓகேவா? ஸோ அந்த செக்ஷன் படித்து வச்சுக்கணும். ஸோ ஏன்னா எல்லாருக்குமே போதும், உங்களை யார் கேட்டாலும் நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிஎன்எஸ் வந்தப்போ பிஎன்எஸ் பேரை ஃபஸ்ட்டு பாரத நியாய சங்கீதா சன்ஹீதா அப்படி மாற்றி மாற்றி அதை சொல்லி பார்ப்போம். அதுக்கப்புறம் நூறாவது செக்ஷனாக அப்படின்னு ஆச்சரியமாக பாட்டிருப்போம். இப்போ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் டேரெக்டாகவே என்ன பண்ணிட்டாங்க, சிலபஸே பிஎன்எஸ் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து நூறு நூற்றி மூணு எல்லாருக்கும் பழக்கப்பட்ட செக்ஷனாக மாறிடும், மாறிடுச்சு. அப்படிங்கிறப்ப கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஆயுள் சிறை கைதியால் செய்யப்படுகிற தண்டனை, கொலை முயற்சி, ஸோ ஆளை மாற்றி கொண்டுடுறது, இது போல் பிரிவு என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. ஸோ அதில் எந்த பிரிவு கேட்டாலும் என்ன பண்ணி ஆகணும், ஆன்சர் பண்ணி ஆகணும். தன்னிச்சையாக காயம் விளைவிக்கும் எவர் ஒருவரும் ஒரு ஆண்டு வரை நீடிக்கக்கூடிய ஒரு கால அளவுக்கு என்ன பண்ணோம்? சிறை தண்டனை. வகைகளை இரண்டு ஒன்றோ அல்லது ஆயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாய் வரை அபராதமோ அல்லது இரண்டுமோ விதி தண்டிக்கப்பட வேண்டும் அப்படி சொல்கிற பிரிவு என்ன பிரிவு அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ தன்னிச்சையாக காயம் விளைவித்தல், வாலண்டியர்லி காசிங் ஹட்டு. ஸோ என்ன பிரிவுன்னு பார்த்தோம்னா நூற்றி பதினஞ்சு. ஓகேவா? ஸோ காயம் அப்படிங்கிறத வரையறுக்கிற பிரிவு நூற்றி பதினாலு. ஸோ நூற்றி பதினஞ்சு, நூற்றி பதினாறு, நூற்றி பதினேழு, நூற்றி பதினெட்டு. ஸோ எல்லாமே ரொம்ப முக்கியமானது. இதுலேயும் ரொம்ப முக்கியமானது ஒன் டுவெண்ட்டி ஒன் பொது ஊழியர் சம்மந்தமாக உள்ளது. ஓகேவா? பொது ஊழியரை காயம் அவரது கடமை செய்ய விடாமல் தாக்கி காயம் ஏற்படுத்துறது. ஆத்திரமூட்டப்பட்டதின் பேரில் தன்னிச்சையாக கொடுங்காயம் விளைவித்தல் தண்டனை. ஆத்திரமூட்டப்பட்டதின் பேரில் தன்னிச்சையாக கொடுங்காயம் விளைவித்தல் தண்டனை. இந்த இதிலே ஒரே பிரிவுக்கு இந்த பிரிவு மட்டும் தான் இருக்கும், ஆத்திரமூட்டப்பட்டதின் பேரில். பாக்கி எல்லாமே பார்த்தோம்னா ஆத்திரமூட்டப்பட்டதின் பேரில் அல்லாமல். ஸோ ஆத்திரமூட்டப்பட்டதின் பேரில் தன்னிச்சையாக கொடுங்காயம் விளைவித்தல் தண்டனை இந்த பிரிவு மட்டும் தான் இருக்கும். ஸோ டிஃப்ரெண்ட்டாக படித்து வச்சுக்கலாம் இந்த பிரிவை. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா one double two sub clause two. அடுத்து பாருங்க, போர் தொடுக்கும் திட்டத்திற்கு வசதி செய்யும் உட்கருத்துடன் மறைத்தல். இந்திய அரசுக்கு எதிராக போர் தொடுக்கும் திட்டம் ஒன்று உள்ளதாய் திட்டத்தை மறைக்கிறது. அவ்வளோதான் கீ பாயிண்ட். என்னது? திட்டத்தை மறைக்கிறது. என்னன்னு தெரிஞ்சால் நம்ம அடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ நூற்றி ஐம்பது பிஎன்எஸ். ஸோ பிஎன்எஸ்ல நூற்றி ஐம்பது அப்படிங்கிற நல்ல ஒரு செக்ஷன் ஞாபகம் வச்சுக்கணும். ஒரு ரவுண்டான செக்ஷனு நூறு, நூற்றம்பது, எழுபத்தி அஞ்சு, இருபத்தி அஞ்சு, அதே போல் பதினொன்று, இருபத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு. ஸோ நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு நம்ம என்ன பண்ணுவோம், பத்தோட மடங்கு பிஎன்எஸ்ல உள்ள பத்தோட மடங்காக பார்ப்போம். பத்து, இருபது, முப்பது, நாற்பது என்னன்னு பார்ப்போம். அடுத்து பாருங்க, தேர்தல் உரிமை எதனையும் தடையின்றி செயற்படுத்துவதில் தன்னிச்சையாக தலையிடுகிற தலையிட முயலுகிற எவரொருவரும் தேர்தலில் தகாத முறையில் செல்வாக்கை பயன்படுத்தும் குற்றத்தை செய்தவராகிறார். ஸோ தகாத ஒன் சிக்ஸ்டி நைன் தேர்தல் அப்படிதானே, தேர்தல் உரிமை. ஒன் செவன்டி நைன் லஞ்சம், ஒன் செவன்டி ஒன் செல்வாக்கை பயன்படுத்தும் குற்றத்தை செய்தவராகிறார். ஒன் செவன்டி ஒன் ஓகேவா? விளக்கம் என்னது? ஒன் செவன்டி ஒன் தண்டனை ஒன் செவன்டி ஃபோர் ஒரு பனிஷ்மெண்ட் சொல்லியிருக்கோம், ஒன் செவன்டி ஃபைவ் ஒரு பனிஷ்மெண்ட் சொல்லியிருக்கோம்.
Seventy three sir. Sir seventy four seventy.
மாற்றி மாற்றி சொல்லுங்கள், என்ன பண்ணுங்க? லஞ்சத்திற்கான தண்டனை நூற்றி எழுபத்தி மூணு. தெரியாதவங்களும் இதை பார்த்து மறந்துடணும் உங்களுக்கு. ஒன் செவன்ட்டி த்ரீ. அடுத்தது த செல்வாக்கை பயன்படுத்துறது ஆள்மாட்டம் ஒன் செவன்ட்டி ஃபோர். ஓகேவா? இந்த செக்ஷன் தான் கேட்பாங்க. நம்ம இந்த கேள்வி கேட்டிருக்கோம், ஆனால் எக்ஸாம்பிள் லன் தண்டனை தான் அதிகமாக என்ன பண்ணுவாங்க. தண்டனைனா எவ்வளோ தண்டனை கேள்வி கிடையாது, பீனல் செக்ஷன் கேட்பாங்க.
பாரதிய நியாய சன்ஹிதா அத்தியாயம் ஏழு எந்த பிரிவில் ஆரம்பமாகிறது? ஏழு ஏழு நூற்றி நாற்பத்தி ஏழு. இந்திய அரசுடன் இணக்கமாக உள்ள ஆசிய அரசு எதற்கும் எதிராக போர் தொடுத்தலுக்கு தண்டனை ஐம்பத்தி மூணு. ஓகேவா? ஸோ ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி அஞ்சு மூணு பிரிவு. ஸோ போர் தொடுக்கிறது, மண்டலத்தை சூறையாடுறது, ரிசீவ் பண்ணுறது, ரிசீவர் ஆஃப் ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி, so சூறையாடினதுலேருந்து பொருளை வாங்குறது. இது ஒரு பேர் ஞாபகம் வச்சு நூற்றி ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு எழுதி வச்சுக்கிங்க. ஓகேவா? ஒரு வேட்பாளரின் எழுத்து மூலமான பொது அல்லது சிறப்பு அதிகாரமின்றி அத்தகைய வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்படுவதை ஆதரிப்பதற்காக அல்லது முயன்று பெறும் காரணத்திற்காக பொதுக்கூட்டம் எதனை நடத்துவதற்கு விளம்பரம், சுற்றறிக்கை வெளியீடு எதன் பொருட்டு வேறெந்த வகையிலும் செலவு செய்கிற அல்லது அதற்கு அதிகாரம் அளிக்கிற எவரொருவரும் பத்தாயிரம் ரூபாய் வரை அபராதம். ஸோ பன்னிரெண்டாவது கேள்விக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா ஒன் செவன்ட்டி சிக்ஸு. என்ன அது?
பணம் கொடு பணம் கொடுத்தாங்கன்னா ஃபைனு.
போலி முத்திரை எதையும் சட்டப்படியான காரணமின்றி தம் வசம் வைத்திருக்கிறவருக்கு தண்டனை. So one eighty six sub clause ஒன்ல பி. கள்ள நாணயம் எதனையும் கள்ள நாணயம் என்று தாம் அறிந்து அப்படிங்கிறத கீ பாயிண்ட். தாம் அறிந்து, ஆனால் தாம் வசம் அது வந்த சமயம் கள்ள நாணயம் என்று அறிந்திராது அசல் என்று எவருக்காயினும் கொடுக்கிற கொடுக்கிற தண்டனை பற்றி விளக்கிற பிரிவு நூற்றி எண்பது. பார்த்து வச்சுங்க. எந்த நாணயத்தை போல கள்ள நாணயமாக்கப்பட்டதோ அந்த நாணயத்தின் மதிப்புக்கு எத்தனை மடங்கு வரை நீடிக்கக்கூடிய தொகைக்கு அபராதமோ இரண்டு மடங்கு இரண்டுமோ விதி தண்டிக்கப்பட வேண்டும். எத்தனை மடங்கு அவருக்கு ஃபைனு? ஸோ பத்து மடங்கு வரை. எத்தனை மடங்கு வரை? நீங்கள் சொல்கிறத கேட்டு நாங்கள் பண்ணோம் அப்படின்னா பத்து மடங்கு வரை பார்த்து வச்சுங்க. முன்னரே பயன்படுத்தப்பட்டது என்று தெரிந்தே அரசு முத்திரையை பயன்படுத்துவதற்கு தண்டனை ஒன் எயிட்டி ஃபோர் பிஎன்எஸ்எஸ். வருவாய்க்காக அரசு வெளியிட்ட ஒரு முத்திரையை முன்னரே பயன்படுத்தப்பட்டது என்று அறிந்து மோசடியாக அல்லது அரசாங்கத்திற்கு நட்டம் ஏற்படுத்தும் உட்கருத்துடன் எந்த நோக்கத்திற்காக அதை பயன்படுத்துகிறவர்கள் தண்டனை பற்றி விளக்குகின்ற பிரிவு one eighty one eighty So answer பார்த்தோம்னா ஒன் எயிட்டி ஃபோர் பிஎன்எஸ். அடுத்து பாருங்க, வருவாய்க்காக அரசு வெளியிடும் முத்திரை எதையும் கள்ளத்தனமாக தயாரிக்கும் நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படும் பொருட்டு பயன்படுத்த உட்கருத்து கொள்ள கருதப்பட்டு என்று அறிந்து நம்ப காரணப்பட்டிருந்து சாதனம் அல்லது பொருள் எதையும் தைம கருவி சாதனம் அல்லது மூலப்பொருள். அப்போ கருவினா என்னது? One eighty one. So இந்த அத்தியாயத்தை நீங்கள் படிக்கிறப்பயே ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க. நம்ம அடுத்தது என்ன பதிவு போட போகிறோம் அப்படின்னா, ஒரு நாலஞ்சு அத்தியாயத்தை ஒவ்வொரு சாப்டரையும் எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம வீடியோ போட்டோம்னு வச்சுக்கலாம். நீங்கள் இன்றைக்கி ஒரு நாள் ஒரு ஒரு அத்தியாயத்தை பார்த்து வச்சுக்கலாம், இன்னொரு நாள் என்ன பண்ணலாம், இன்னொரு அத்தியாயத்தை பார்த்து வச்சுக்கலாம். அந்த ஷார்ட்டஸ்ட் வேர்டு, அந்த செக்ஷனில் எந்த வேர்டு நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்தியாயத்தெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அத்தியாயத்தை பார்ட் பார்ட்டாக பிரிக்கணும், பேர் பேராக இணைக்கணும். என்ன பண்ணணும்? பாட்டு பாட்டாக பேர் பேராக. இதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா வரும், தப்பு பண்ண மாட்டீங்க. என்ன பண்ண மாட்டீங்க? பார்த்துங்க. உரிய அரசாங்கம் தண்டனை பெறும் குற்றவாளியின் இசைவின்றி குற்றத்தன்மையினை பிஎன்எஸ்எஸ் பிரிவு நானூற்றி எழுபது வகைமுறைக்கு மாற்றலாம். ஸோ இந்த செக்ஷனை பார்த்து வச்சுங்க, ஃபோர் செவன்ட்டி ஃபோர் பிஎன்எஸ்எஸ்ல. ஓகே தானே? அதில் வகைமுறை சொல்லியிருக்கோம். அந்த வகைமுறைகளுக்கு எப்படி மாற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அப்படி மாற்றலாம்னு சொல்கிற பிஎன்எஸ் பிரிவு என்ன? என்ன பிரிவு? அஞ்சு. ஓகேவா? ரொம்ப முக்கியமானது. ஸோ இப்படி ஞாபகம் வச்சுக்கணும். அஞ்சு வந்து ஃபோர் செவன்ட்டி ஃபோர். ஸோ ஒன்பது அப்படிங்கிறது எட்டு அப்படிங்கிறது பிஎன்எஸ் எட்டு அப்படிங்கிறது இருபத்தி நாலு, ஒன்பது அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபைவ். இதெல்லாம் பிஎன்எஸ், இதெல்லாம் என்னது? பிஎன்எஸ்எஸ். ஓகேவா? தண்டனை கால அளவின் பின்னங்களை கணக்கிடுவதில் ஆயுள் சிறைவாசமான இருபது ஆண்டு சிறை தண்டனை சமமான பொண்ணு கணக்கிடப்படுதல் வேண்டும் அப்படின்னு சொல்கிற பிரிவு பிரிவு ஆறு. ஸோ பிஎன்எஸ் நம்ம படிக்கிறப்ப பார்த்துருப்போம், அவருடைய எஞ்சிய வாழ்நாள் வரை சிறையில் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க? எஞ்சிய வாழ்நாள் வரை. அது வேற. தீர்ப்பு தண்டனையானது முழுவதும் அல்லது பது பகுதி கடுங்காவலாக அல்லது மெய்க்காவலாக இருக்கலாம் என உத்தரவு பிறப்பிக்கின்ற நீதிமன்றத்திற்கு முழு அதிகாரம் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்கிற பிரிவு. இது எவ்வளோ ஈஸியான பிரிவாக கேட்டால் நல்லாயிருக்கும், அப்படி தானே? ஸோ கவலைப்படாதீங்க. ஒரு உங்களுக்கு உங்களுக்கு உள்ளதிலே ரொம்ப கஷ்டமான சாப்டர் நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? கஷ்டமான சாப்டர் நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த சாப்டர்லேருந்து அதிகபட்சமாக கேட்டால் ஒரு கேள்வி தான் கேட்க போகிறாங்க. எத்தனை கேள்வி கேட்க போகிறாங்க? அந்த கேள்வி உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி தான் கண்டிப்பாக இருக்கும். அதனால் என்றைக்குமே வந்து நான் சொல்கிறது உங்களுக்கு எப்போதுமே பாசிட்டிவ் வைப்பு தான். என்னது? எப்போதுமே ஹோப் அப்படிங்கிறது என்ன பண்ண, நம்பிக்கை என்ன பண்ணக்கூடாது, விட்டுறக்கூடாது. இதுக்கெல்லாம் அடிப்படை என்னென்னா முயற்சி இருக்கணும். முயற்சியிலே இல்லாமல் நான் பாஸ் ஆகிடுவேன், அடிச்சிருவேன் அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, நம்ம யோசிக்கக்கூடாது. எந்த அளவுக்கு முயற்சி அதான் முக்கியம். அந்த முயற் ஒரு நம்பரை திரும்ப திரும்ப பார்க்க பார்க்க சொல்லுவாங்களா, பார்க்க பார்க்க தானே அது நிறையா வாய்ப்பு, வாய்ப்பே இல்லாதெல்லாம் வாய்ப்பு ஆகிடும். என்ன ஆகிடும்? என்ன சொல்கிறேன்னு புரியுதா உங்களுக்கு? ஒரு அபராதம் செலுத்த தவறியதற்காக எந்த கால அளவிற்கு குற்றவாளி சிறையில் வைக்கப்படும் என்று நீதிமன்றம் என்ன பண்ணுது, உத்தரவிடுகிறதோ அந்த கால அளவானது அக்குற்றம் சிறைவாசமும் அபராதம் விதித்து தண்டிக்கக்கூடியதாக இருக்கும் பொழுது அக்குற்றத்திற்கு உச்ச அளவாக நிர்ணயிக்கப்படும் சிறை சிறை வாச கால அளவில் நான்கில் ஒரு பங்கு என்ன பண்ணக்கூடாது, மேற்படக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது? இது ரொம்ப முக்கியமானது. அது என்ன பனிஷ்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஃபைனாக இருந்தாலும் சரி, அந்த ஃபைனுக்கு என்ன ஆல்ரெடி சிறை தண்டனை வச்சிருக்காங்களோ அதை தாண்டி என்ன பண்ணக்கூடாது, நான்கில் ஒரு பங்கு மேற்பட்டு போகக்கூடாது. இதுக்கான ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஸோ எயிட்டில் சப் கிளாஸ் த்ரீ. ஓகே தானே? இந்தியாவுக்கு புறத்தே செய்யப்பட்ட குற்றத்திற்காக இந்திய சட்டம் எதனாலும் விசாரணைக்கு உள்ளாகிற எவர் ஒருவர் பேரிலும் இந்தியாவுக்கு புறத்தே செய்யப்பட்ட செய்கை எதற்காகவும் அத்தகைய செய்கை இந்தியாவுக்குள் செய்யப்பட்டிருந்தது போலவே அதே முறையில் சட்டத்தின் வகைமுறையின்படி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிற பிரிவு ஒன்றில் சப் கிளாஸ் ஃபோர். என்ன ஞாபகம் வச்சுருக்கீங்க? நாலு கல்யாணம் பண்ணிட்டாப்புல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்தனை மேரேஜ்? நாலு மேரேஜ். எத்தனை மேரேஜ்? இந்தியாவில் ரெண்டு மேரேஜ் அப்படிங்கிறது குற்றம். அதே வெளிநாடுல சில இதில் பலதாரமணம் உண்டு. இந்தியாவில் உள்ளவர் போயிட்டு ஃபாரினில் பலதாரமணம் பண்ணுறாரு, இந்தியாவிலையும் மேரேஜ் பண்ணிட்டு அங்கேயும் பண்ணுறாரு அப்படின்னா அது அஃபென்ஸ். அந்த அஃபென்ஸை இந்தியாவில் உள்ள என்ன ஆக்ட் இருக்கோ அந்த ஆக்ட் படி விசாரணை செய்யலாம் அவர் இந்தியாவுக்கு வர்றப்ப. அப்போ இந்த ஒன் சப் கிளாஸ் ஃபோர் ஞாபகம் வச்சுங்க. என்னது? நாலு மேரேஜ். ஓகே தானே? சிறைவாசத்தின் கால அளவு ஐந்து திங்களுக்கு மேற்படாவிட்டால் ஒரு மாதத்திற்கு மேற்படாத ஒரு கால அளவுக்கு. சிறைவாசத்தின் கால அளவு ஆறு திங்களுக்கு மேற்பட்டிருந்தால் ஆனால் ஒரு ஆண்டுக்கு மேற்படாவிட்டால் இரண்டு திங்களுக்கு மேற்படாத ஒரு கால அளவுக்கு. சிறைவாசத்தின் கால அளவு ஓராண்டுக்கு மேற்பட்டால் மூன்று மாதங்களுக்கு மேற்படாத ஒரு கால அளவுக்கு. இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தனிமை சிறைவாசம். என்னது? ஸோ தனிமை சிறைவாசம் எப்படி இருக்கணும், லிமிட் என்ன? ஸோ ரொம்ப ஈஸியானது இது. ஓகே தானே? ஸோ இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா தவறானது எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கூற்று ஒன்று மட்டும் தவறு.
A sir A.
சிறைவாசத்தின் கால அளவு ஆறு மாதங்களுக்கு,
ஆறு மாதம்
இந்த இடத்துல ஆறு மாதம் வரணும்.
ஆறு மாதத்துக்கு வரும்.
ஸோ இந்த அளவுக்கு கேட்க மாட்டாங்க. இந்த கொஸ்டின் எதுக்காக நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா இந்த மூணு தனித்தனி கொஸ்டின் மாதிரி. என்னது? சிறைவாச தனிமை சிறைவாசத்தின் கால அளவு ஒரு ஆண்டிற்கு மேற்பட்டால் எத்தனை மா மாதங்களுக்கு மேற்படக்கூடாது? அதிகபட்சம் மூணு மாதம் தான். அது என்ன மாதிரி பனிஷ் பண்ணாலும் இதனால தான் அது மூணு மாதம். ஸோ இதே போல் பனிஷ்மெண்ட்டுக்கு கண்டினியூஸாக ஃபோர்டீன் டேஸ் என்ன பண்ண, ஃபோர்டீன் டேஸ்க்கு மேலே என்ன பண்ணக்கூடாது, கண்டினியூஸாக வைக்கக்கூடாது. ஓகேவா? இது போல் பனிஷ்மெண்ட்டுக்கு செவன் டேஸ். ஓகேவா? ஸோ பாருங்கள், சாதாரண அறிவு சுபாவம் உடையவர் ஒரு தீங்கை பற்றி குறை கூற மாட்டார். ஸோ என்னது? கன்னத்தில் பொறுமையாக இப்படி தட்டுறாங்க, அதுக்கு போய் புகார் கொடுப்பாங்களா? ஸோ முப்பத்தி மூணு சிறிய தீங்கு புகார் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது குற்றம் ஆகாது அப்படின்னு சொல்கிற பிரிவு என்னது? முப்பத்தி மூணு. ஓகேவா? ஸோ உங்களோட மார்க்கை நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதில் கமெண்ட் பண்ணுங்கள். என்றைக்குமே ஒரு போட்டியில் முன்னோக்கி வேகமாக ஓடி தான் என்ன பண்ணணும் பண்ணணும். பொதுவாக சொல்கிறது தான், வெற்றியாளர்கள் யாருமே என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா பின்னோக்கி ஓடுறவங்கள என்ன பண்ண மாட்டாங்க, பார்க்க மாட்டாங்க. என்ன பண்ண மாட்டாங்க? பின்னோக்கி ஓடுறவங்கள பார்க்க மாட்டாங்க, முன்னோக்கி ஓடுறவங்கள தான் பார்ப்பாங்க. அதனால் என்ன பண்ணுங்க, நம்மளை விட கவனிங்க, நம்மளை விட நிறைய பேர் லாவை முடிச்சுட்டு ரிவிஷன் பண்ணிவிட்டு நாளை எக்ஸாம் வச்சா கூட பாஸ் ஆ பாஸ் ஆகிடுவோம் அப்படிங்கிற தன்னம்பிக்கையில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க தான் உங்களுக்கு போட்டியாளர். யார் போட்டியாளர்? ஸோ அவங்கள போட்டியாளரை வச்சு நல்லா படிங்க, நிறையா என்ன பண்ணுங்கள், டெஸ்ட் எழுதுங்க. ஸோ நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணிவிடுங்க. டெலிகிராம் குரூப் இருக்குது. அந்த டெலிகிராம் குரூப்பில் ஓப்பனாகவே எல்லாருக்கும் ஃப்ரீயாக க்யூஸ் கண்டக்ட் பண்ணுறோம். அதில் ஜாயின் பண்ணி என்ன பண்ணுங்கள், நிறைய க்யூஸ் எழுதி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ARIYANAI POLICE ACADEMY சார்பாக உங்கள் அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.